ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். சனிக்கிழமைகளில் அரச மரத்து வழிபாடு செய்வது மிக மிக நன்மையையும் வருமானத்தையும் தொழிலையும் கொடுக்கும். இந்த அரச மர வழிபாடு எப்படிப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். முன்ன அதாவது பண்டைய காலம் சொல்லுவார்கள், நம் முன்னோர்கள் மரங்களை எல்லாம் தெய்வமாக தான் வழிபட்டார்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அறிவை வளர்க்கும் சக்தி அதிகம் உண்டு. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தடியில உட்கார்ந்து தான் மந்திரங்கள் ஜபங்கள் செய்வார்கள். அதே போல இந்த மரத்தடியில் அமர்ந்து மந்திரங்களை ஜபம் செய்தாலோ தெய்வ சம்பந்தமான ஸ்லோகங்களையும் ஸ்தோத்திரங்களையும் பாராயணம் செய்தாலோ நிறைவான பலனை அடையலாம். இந்த அரச மரத்தின் வேர் பகுதியில பிரம்மாவும் நடுவில் திருமாலும் உச்சியில் பிரதட்சணம் செய்து வணங்குவதும் துன்பங்கள் ஏற்படுவதற்கு காரணமான பாவங்களையெல்லாம் போக்கி நல்ல அறிவை பெற்று தரும். சரி, சனிக்கிழமை காலை நேரத்தில் அரச மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி அதிகமாக காணப்படும் என்பதால் சனிக்கிழமைகளில் அரச மரத்தின் அடியில் சிறிது நேரம் அமர்ந்தும், அதே போல அரச மரத்து அடியில் இருக்கின்ற விநாயகப் பெருமானுக்கு பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து சுற்றி வந்தால் அதனுடைய தாத்பரியம் மிக மிக அளப்பரியது, மிகவும் நன்மையை தரும். இந்த அரச மரத்தினுடைய காற்று கருப்பை கோளாறுகளை போக்கும் தன்மையுடையது. அதுபோல மூளையின் செயல்பாடுகளை தூண்டி மன அமைதியை கொடுக்கும் குணமும் இதற்கு உண்டு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களின் தோஷத்தை போக்கி குழந்தை பாக்கியத்தை பெற இந்த அரச மரத்தை சுற்றி வ வரக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தி ஒவ்வொருவரும் குழந்தை இல்லாதவர்கள் இந்த சனிக்கிழமை நேரத்தில் அரச மரத்தை சுற்றி வந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் சுமார் காலையில, நல்லா புரிஞ்சுக்கங்க, காலையில எட்டு மணிக்குள்ள உடல் மற்றும் குளிச்சுட்டு, அதாவது குளிச்சு முடிச்சுட்டு தூய்மையா பக்தியா அரச மரத்தை உங்களால முடிந்த அளவுக்கு சுற்றலாம். அப்படி இல்லைன்னா பன்னெண்டு முறை பிரதட்சணம் செய்து வலம் வர வேண்டும். எல்லா நாட்களிலும் அரச மரத்தை பிரதட்சணம் செய்யலாம், நமஸ்காரம் செய்யலாம். நடுப்பகல், மாலை, இரவு போன்ற நேரங்களில் அரச மரத்தை வழிபாடு செய்வதை தவிர்க்க வேண்டியது மிக மிக நன்மை. ஏன்னா அந்த நேரத்துல சுற்றி வரக்கூடாது, சுற்றி வந்தால் உங்களுக்கு கெடுதல் தான் செய்யும். அதே போல ஒவ்வொரு நாட்களிலும் சுற்றி வரும்போது, அரச மரத்தை சுற்றி வரும்போது எந்தெந்த கிழமைகளில் சுற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானை மலர்களால் அர்ச்சித்து அரச மரத்தை வலம் வந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை அர்ச்சித்து அரச மரத்தை சுற்றி வந்தால் காரிய சித்தி, உத்தியோக உயர்வு முதலான பல்வேறு வெற்றிகளும் கிடைக்கும். அதே போல புதன்கிழமையில் அரச மரத்தை வலம் வருபவர்களுக்கு வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை வணங்கிய பின்பு அரச மரத்தை பிரதட்சணம் செய்தால் கல்வியும் ஞானமும் கீர்த்தியும் பெற முடியும். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமியை வணங்கி அரச மரத்தை வலம் வந்தால் ஐஸ்வர்யமும் யோக யோக சுபிட்சங்களும் உண்டாகும். சனிக்கிழமையன்று வலம் வருபவர்களுக்கு கஷ்டங்களெல்லாம் விலகி மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அதனால தான் நான் சனிக்கிழமையில வலம் வாங்கன்னு சொல்றது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அரச மரத்தை சுற்றி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதே மாதிரி பணவரவு, வேலை, சகல துன்பங்கள்லாம் விலகி சகல கஷ்டங்கள்லாம் விலகி மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அதனால அரச மரத்தின் இலை, வேர், பட்டை அனைத்தும் மருத்துவம் குணம் கொண்டது. அதிக அளவு ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் மரங்களுள்ள ஒன்றான அரச மரத்தை நாம் சுற்றி வருவோம். இல்லைன்னா அரச மரத்தை நட்டு அதன் பயனை நாமும் நம்மளுடைய சந்ததியினரும் பெற வழி செய்வோம். அரச மரத்தை சுற்றி வருபவர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும்.